அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான உறவுகளே, இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற நோக்கத்திலே இந்த காணொளியை நான் வெளியிட விரும்புகிறேன். அன்பானவர்களே, ஓரிரு நாட்களாக ஃபேஸ்புக் முகநூல் பக்கத்திலே ஒரு வீடியோ வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதுதான் பாடசாலையிலே கற்கக்கூடிய ஒரு சிறுமி இரண்டு தினங்களாக உண்பதற்கு ஒரு வேளை உணவு இல்லாமல் பட்டினியோடு பசியோடு தாகத்தோடு பாடசாலைக்கு சமூகம் அளித்து தன்னுடைய கல்வி பணிகளை மேற்கொள்வதையும், அதை ஒரு ஆசிரியை வீடியோ செய்து அந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் போட்டதனால் அது ஒரு பாரிய சோக அலையை அனைவருடைய உள்ளங்களிலும் எழுப்பியிருப்பதை நம்மால் அவதானிக்க முடியுமாக இருந்தது. அல்லாஹினுடைய பேருதவியினாலும் நல்லுள்ளம் கொண்டவர்களுடைய ஒத்தாசைகளினாலும் அந்த பிள்ளைக்குரிய தேவைகள் இன்று வரைக்கும் நிறைவேற்றப்பட்ட வண்ணம் உள்ளன. இந்த இடத்திலே நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி இருக்கிறது. அதுதான் முஸ்லிம் சமூகம் என்ற வகையிலே இந்த உலகத்தில் யாரெல்லாம் வாழுகிறார்களோ, நம்மை சுற்றி யாரெல்லாம் இருக்கிறார்களோ, அவர்கள் குறித்த ஒரு அக்கறையும் கரிசனையும் கட்டாயம் ஒரு முஸ்லிமினுடைய பார்வையிலே இருக்க வேண்டும், உள்ளத்திலே இலையோட வேண்டும். அந்த வகையிலே ஒரு முஸ்லீம் சுயநலவாதியாக ஒரு நாளும் இருக்க முடியாது. தன்னுடைய அண்டை வீட்டானுக்கு என்ன நடக்கிறது, தன்னுடைய உற்றார் உறவினர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், இந்த நாட்டிலே வாழுகிற சமூகம் எப்படியான பொருளாதார நிலைமைகளில் உள்ளன என்பதையெல்லாம் ஒரு முஸ்லீம் என்ற வகையில் நாம் சிந்திக்க வேண்டிய, அக்கறை செலுத்த வேண்டிய, அதற்குரிய திட்டங்களை வகுக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பை நாங்கள் சுமந்திருக்கிறோம். அந்த வகையில் பாடசாலையிலே கற்பிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரிய ஆசிரியர்களுக்கும் ஒரு பாரிய அமானிதம் இருக்கிறது. கல்வி கற்பித்தல் பணி என்பது புத்தகங்களோடு மட்டும் சுருங்கியதல்ல.
அந்த கற்பித்தல் பணி சீராக முறையாக நடைபெற வேண்டுமானால் அந்த பாடசாலைக்கு வருகின்ற பிள்ளைகள் எந்த நிலையில் எந்த மனோபாவத்தோடு வருகிறார்கள் என்பதை ஒவ்வொரு ஆசிரியனும் அறிந்திருக்க வேண்டும். அவன்தான் சிறந்த ஆசிரியனாக பணியாற்ற முடியும். ஒரு பிள்ளையினுடைய வீட்டுச் சூழல் எத்தகையது, அவனுடைய பொருளாதார நிலைமை எத்தகையது, அவனுடைய தாய் என்ன செய்கிறார், தந்தை என்ன செய்கிறான், அவர்களுடைய பொருளாதார சமூக குடும்ப நிலவரங்கள் எத்தகையது, வீட்டுச் சூழலில் என்னென்ன பிரச்சினைகள் உள்ளன. ஏனென்றால் இவையெல்லாம் அந்த பிள்ளையினுடைய கல்வி வாழ்க்கையில் ஒரு பாரிய செல்வாக்கை செலுத்த செலுத்தக்கூடிய காரணிகள். எனவே ஒரு பிள்ளை படிக்கிறான் இல்லை என்று சொன்னால் அதற்கு பின்னணியில் அவனுடைய குடும்ப பிரச்சினைகள் ஒரு காரணமாக இருக்கலாம். அவனுடைய பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், அதிர்வுகள் ஒரு காரணமாக இருக்கலாம். குடும்பத்துக்குள் நிலவுகிற உட்பூசல்கள், கணவன் மனைவி தாய் தந்தை பிரச்சினைகள், உறவினர்களுடனான முருகல் நிலைகள் அவனுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கலாம். எனவே ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒரு பாரிய கடமை இருக்கிறது, தன்னுடைய பிள்ளைகளின் பின்னணியை பற்றிய ஒரு அறிவை தேடி வைத்திருப்பது. அந்த தேடலோடு அந்த பின்னணி அறிவோடு தான் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கற்பித்தல் பணியை ஒரு ஆசிரியனோ ஆசிரியையோ மேற்கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு சரியான கற்பித்தல் முறைமையாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பாடசாலையில் இருக்கின்ற அல்லது பாடசாலைக்கு வருகை தருகின்ற பிள்ளைகளினுடைய பொருளாதார நிலை குறிப்பாக எப்படி இருக்கிறது, அவர்களுக்கு போதிய உணவு இருக்கிறதா, அவர்களுடைய பசி தீர்க்கப்படுகிறதா, இவையெல்லாம் அவர்களுக்கு தேவையான அந்த கல்வி கற்றல் பணிகளுக்கு தேவையான தஸ்தாவேஜுகள், கொப்பி புத்தகங்கள், பேனை பென்சில்கள், இன்னொரு அந்த பாடசாலை உபகரணங்கள் எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு முறையாக கிடைக்கிறதா என்பதை ஒரு ஆசிரியர் அறிந்திருக்க வேண்டும். எனவே அந்த வகையில் ஒரு பாடசாலைக்கும் நிர்வாகத்துக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது. பிள்ளைகளை பற்றிய அந்த பின்னணியை தேடி ஆய்வு செய்து அதை ஆவணப்படுத்துகின்ற ஒரு பணி பாரிய ஒரு பணி. அது ஒவ்வொரு ஆசிரியரும் கட்டாயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு அம்சம். இது முதலாவது பகுதி. இரண்டாவது ஒரு பகுதி இருக்கிறது, நம்முடைய சமூகத்தினுடைய ஒரு உயிர் நாடி, ஜீவநாடி, மைய புள்ளி என்று சொல்லலாம் சமூக மாற்றத்தின், அல்லது கேந்திர நிலையம் என்று சொல்லலாம். அதுதான் மஸ்ஜித், பள்ளிவாயல், இறைவனுடைய ஆலயம். எனவே அந்த மஸ்ஜிதுகள் நிர்வாகம் இந்த விடயத்தில் கூடிய அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்கிறது. பள்ளி வாயல்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு பைத்துல் மால் என்ற ஒரு பொது நிதியத்தை ஏழைகளுக்காக தேவையுடையவர்களுக்காக உருவாக்கி அன்று அதை அமுல்படுத்தினார்களோ, அதிலிருந்து தேவைகளை பூர்த்தி செய்கின்ற செயற்திட்டங்களை உருவாக்கினார்களோ, அந்த பைத்துல் மால் என்ற ஒரு நிதி அமைப்பு ஒவ்வொரு பள்ளி வாயல்களிலும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே அந்த பைத்துல் மாலுக்கு பொதுமக்கள் தங்களால் இயன்ற உதவிகளை பண ரீதியாக, பொருள் ரீதியாக, சரீர ரீதியாக, அறிவு ரீதியாக அந்த பைத்துல் மாலுக்கு தங்களால் இயன்ற வரைக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய மணி மக்களாக ஊர் மக்கள் மாற வேண்டும். ஒரு ஊரிலே இருக்கிற மிகச் செல்வந்த ஒரு ஸ்தாபனம் என்றால் ஒரு பள்ளிவாயலினுடைய பைத்துல் மாலாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அதிலிருந்து தான் ஒரு சமூகத்தின் தேவை பூர்த்தி செய்யப்பட போகிறது. அந்த வகையில் ஒரு பள்ளிவாயல் பைத்துல் மால் நிறுவனமும் பாடசாலையினுடைய அந்த நிர்வாகமும் இணைந்து பாடசாலையில் யாரெல்லாம் வறுமைக்குட்பட்ட பிள்ளைகள் இருக்கிறார்களோ அவர்களுடைய அந்த விவரங்கள் ஆவணப்படுத்தப்பட்டு முறையாக தொகுக்கப்பட்டு பள்ளிவாயல் பைத்துல் மால் நிர்வாகத்தோடு கலந்துரையாடப்பட்டு அந்த பிள்ளைகளுக்குரிய தேவைகளை பைத்துல் மால் ஊடாக நிறைவேற்றுகின்ற ஒரு சமூக செயல் திட்டம், மேம்பாட்டு திட்டம் கட்டாயம் அமுல்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆனால் முஸ்லிம் சமூகம் இந்த விடயத்தில் மிக மிக பொடுபோக்காக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பள்ளிவாயல்கள் என்பது வெறுமனே ஐவேளை தொழுகைக்கு மாத்திரமல்ல, இது போன்ற சமூக நல திட்டங்களுக்கு திட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு கேந்திர நிலையமாக, வறுமை ஒழிப்புக்கான ஒரு மையப்புள்ளியாக இந்த மஸ்ஜிதுகள் மாற்றம் பெற வேண்டும். இது இரண்டாவது நாம் சிந்தனைக்கு எடுக்க வேண்டிய ஒரு பகுதி. மூன்றாவதாக, இந்த கடந்த காலத்தில் இது போன்று பல பிரச்சினைகளை நாம் சந்தித்திருக்கிறோம். குறிப்பாக பதுல்லையில் கூட கடந்த சில கடந்த ஆண்டு ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்டார். கணக்கு பாடத்திற்கு டியூஷனுக்கு செல்வதற்கு போதிய பண வசதி இல்லை என்ற ஒரு காரணத்தினால் ஒரு முஸ்லிம் மாணவி தற்கொலை செய்து உயிரை மாய்த்த ஒரு சோக நிகழ்வை நாங்கள் கண்ணார கண்டிருக்கிறோம். எனவே இப்பொழுது இது போன்று சமூகத்தில் இலைமறை காய்களாக பலர் பல இடங்களில் பல குடும்பங்களில் வறுமையோடு பசியோடு பட்டினியோடு வாழலாம். எனவே இதை ஒரு தேசிய ரீதியாக பள்ளிவாயல்கள் இணைந்து மஹல்லா ரீதியாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணுகின்ற ஒரு யுக்தியை, ஒரு செயற்திட்டத்தை நாம் ஆரம்பிப்பது எப்படி கடமையோ அதுபோன்று ஒவ்வொரு மஹல்லாவும் தங்களால் இயன்ற ஒரு திட்டத்தை இதற்காக தீட்டிக் கொள்வது காலத்தின் தேவை, அமானிதம். அந்த வகையிலே சிலாபத்தைச் சேர்ந்த நம்மை பொறுத்தமட்டில் நாம் சிலாபம் வட்டக்களியிலே அன்னூர் சும்மா மஸ்ஜித் என்ற ஒரு பள்ளிவாயலை நடாத்தி கொண்டிருக்கிறோம். அந்த மஸ்ஜிதின் ஊடாக ஒரு செயல் திட்டத்தை ஒரு முன்மாதிரியாக அமையட்டும் என்பதற்காக நாம் ஆரம்பிக்க உத்தேசித்திருக்கிறோம். அதுதான் ஏழைகளின் பசி தீர்க்கும் திட்டம். ஏழைகளின் பசி தீர்க்கும் திட்டம். இந்த திட்டம் மிக இலகுவானது. அதாவது ஒரு ஊரிலே, குறிப்பாக சிலாபம் வாழ் இந்த பிரதேசத்திலே எந்த ஒரு வீட்டிலும் ஒருவேளை உணவு இல்லாமல் பசியோடு பட்டினியோடு ஒரு குடும்பம் வாழக்கூடாது. ஒரு பிள்ளை பசியோடு பாடசாலைக்கு செல்லக்கூடாது. அந்த பிள்ளை வயிறார உண்டு ஒருவேளை கூட பட்டினி இல்லாமல் இருக்கின்ற ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு ஒரு மஸ்ஜித் என்ற அடிப்படையில் நாம் என்ன செய்யலாம் என்று நாம் சிந்தித்து ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கினோம். நாம் பள்ளிவாசலில் ஒரு பைத்துல் மாலுக்குண்டான ஒரு ஆரம்ப கட்ட வேலைகளை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். இது நாம் ஏலவே ஆரம்பித்த ஒரு விடயம். ஆனால் அந்த பைத்துல் மாலில் ஒரு வேளை உணவுக்காக ஆயிரம் ரூபாய் என்ற ஒரு திட்டம், ஒரு ஒரு காலை உணவு அல்லது ஒரு நாளைய உணவு, ஒரு நாளைக்கு தேவையான காலை பகல் இரவு இந்த மூன்று வேளை உணவுக்கு தேவையான ஆக குறைந்தது ஆயிரம் ரூபாய் உள்ளடங்கிய ஒரு பொதி. அதில் அரிசி வரும், மாவு வரும், தேயிலை வரும், சீனி வரும், கிழங்கு, இப்படி ஒரு ஒரு வேளை உணவுக்கு ஒரு நாளைய உணவுக்கு போதுமான அந்த உலர் உணவுப் பொருட்கள் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு உட்பட்டதாக அந்த பொதி இன்ஷா அல்லாஹ் அமைய இருக்கிறது. எனவே அந்த பொதியை நாம் பள்ளிவாயலில் நாங்கள் வைத்திருப்போம். சிலாபம் வட்டக்களி அன்னூர் ஜும்மா பள்ளிவாயலில் அதற்குண்டான ஏற்பாட்டை நாம் செய்வோம். தேவையுள்ளவர்களுக்கு நாம சென்று இனம் கண்டு அவர்களுடைய வீட்டு வாசல் படி தேடிச் சென்று அந்த பொதியை விநியோகம் செய்வோம். ரகசியம் அமானிதம் பாதுகாக்கப்படும். அதே போன்று யாராவது தேவையுள்ளவர்கள் இருந்தால் அவர்கள் எங்களுக்கு இந்த பொதி தேவை என்று தாராளமாக நம்முடைய மஸ்ஜிதை அணுகி அந்த ஆயிரம் ரூபாய் பெறுமதியான ஒரு நாளைய உணவை அவர்கள் எடுத்துக்கொண்டு செல்லலாம், இலவசமாக, தர்மமாக.
எனவே இது நாம் இப்பொழுதுதான் ஆரம்பிக்கப் போகிறோம். இந்த செயல் திட்டம் வெற்றி பெறுவது அல்லாஹினுடைய அருளுக்கு அடுத்ததாக நல்லுள்ளம் கொண்ட உங்களுடைய உதவி ஒத்தாசையில் தங்கியிருக்கிறது. எனவே இயலுமான அன்பர்கள், ஒரு பிரச்சினை ஏற்பட்டதற்கு பின்னால், ஒரு பிள்ளை பாதிக்கப்பட்டதற்கு பின்னால் அதற்குரிய தீர்வுகளை தேடி நாங்கள் ஓடிக்கொண்டிருக்காமல், இன்னைக்கு நிறைய சமூகத்தில் உதவி செய்கின்ற நல்லுள்ளம் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைத்து ஒரு நெட்வேக்குக்குள்ள, ஒரு இணைப்புக்குள்ள கொண்டு வருகின்ற ஒரு செயற்திட்டம் தான் இன்று தேவை. அதனுடைய ஒரு முன்னோடியாக இதை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். எனவே நல்லுள்ளம் கொண்டவர்கள் உலகத்தின் எந்த மூலையில், எந்த தேசத்தில், எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் இந்த ஆயிரம் ரூபாய் பெறுமதியான ஒரு நாளைய உணவு பசி தீர்க்கும் இந்த திட்டத்திற்கு நீங்கள் உதவிக்கரம் நீட்டலாம். ஒருவர் எத்தனை பொதிகளை வேண்டுமானாலும் எடுக்கலாம். ஒரு பொதி ஆயிரம் ரூபாய். எனவே உங்களால் முடிந்த பண உதவியாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பொருளால் உதவி செய்ய முடியுமா இருந்தால், ஒருவருக்கு ஒரு கிலோ அரிசி தான் தர முடியுமா இருக்குதா, தாராளமாக நம்முடைய பள்ளி வாயிலில் ஒப்படைக்கலாம். சீனியோ பருப்போ ஏனைய உலருணவுப் பொருட்களோ கிழங்கோ வெங்காயமோ அல்லது ஒரு உணவுக்கான என்னென்ன தேவையான பொருட்கள் உள்ளனவோ அந்த பொருட்களை உங்களால் இயன்றவர்கள் பள்ளி வாயிலில் கொண்டு வந்து ஒப்படைக்கலாம், அல்லது பணமாக ஒப்படைக்கலாம். அந்த பொருட்கள், அந்த பணம் இன்ஷா அல்லாஹ் உரியவர்களுக்கு உரிய விதத்தில் கொண்டு போய் சேர்ப்பது ஒரு அமானிதமாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நடாத்தி முடிப்பதற்கு தொடராக இது ஒரு ஒரு கட்டத்தோடு முடிந்து விடாமல் தொய்வில்லாமல் தொடர்ந்து மறுமை வரை இந்த பணி நடைபெறுவதற்கு பசியோடு வருகின்றவர்களுக்கு ஒரு மஸ்ஜிதில் தாராளமாக உணவு உண்ண கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை மஸ்ஜிதுகள் உருவாக்க வேண்டும். அதனுடைய முன்னோடியாக அல்லாஹு தாலா இந்த திட்டத்தை எமக்கு நலவாக ஆக்கித்தர நாங்கள் துவா செய்து கொள்கிறோம், பிரார்த்தித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் எண்ணங்களை தூய்மைப்படுத்தி நம் பணிகளை பொருந்திக் கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.